ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு 30 வயதுடைய ஆண் ஜாதகர். அவர் வந்து நண்பர்களை கூப்பிட்டு ட்ரீட் வைக்கிறேன் அப்படின்னு ஒரு கடைக்கு போகிறாரு. அங்கே போன இடத்துல இன்னும் வேறு சிலரோட வந்து ஒரு வாக்குவாதம் உருவாகுது. இவர் போய் அதை தலையிட்டு அந்த வாக்குவாதத்தை இது பண்ணுறேன்னு உள்ளே நுழைஞ்சு அப்புறம் இது வந்து ஒரு கைகலப்பாக மாறிடுது. அது மாறினனால இவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற சூழ்நிலை வந்து இங்கே ஜெயிலில் சில நாட்கள் வைக்கப்படுறார். இந்த நிகழ்வை அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறையில் எப்படி எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஜாதகர் பிறந்தது சிம்ம லக்னம், மிதுன ராசி. 30 வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது விருச்சிக அட்சய லக்னம். அதிபதி செவ்வாய் பகவான் 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்று 2ஆம் இடத்துல இருக்கார். அப்போ இதுலேயே தெரிஞ்சிடும் ஒரு பேச்சு அப்படின்றது இந்த காலகட்டங்களில் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது அப்படின்றது. அதே போல் 8ஆம் அதிபதி புதன் பகவான் 2ல் தான் இருக்கார். அப்போ பேச்சு விஷயத்தில் அவர் கவனமாக இருக்கணுன்றது இங்கேயே தெரிஞ்சிருச்சு. இப்போ இவர் அந்த காலகட்டத்தில் போயிட்டு இருந்தது அனுஷம் 4 பாதத்தில் போயிட்டு இருந்தார். அதிபதி சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடம் மகரத்தில் இருக்கார். இப்போ எதையோ ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மைகள் தான் இங்கே இருக்குது. அப்போ நண்பர்கள் அப்படின்றது 7ஆம் இடம் சுக்கிர பகவான், 7 12க்குரியவர் சுக்கிர பகவான். இவருக்கு வந்து விருச்சிக லக்னத்திலே இருக்கார். அப்போ நண்பர்கள் விரயம் ரெண்டும் சேர்ந்து தான் நடக்க போகுது. அப்போ 12ஆம் அதிபதி சுக்கிர பகவான் லக்னத்தில் இருக்கார். அப்போ இவருக்கு வந்து விரயம் தேடி தான் வருது. அப்புறம் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். 8 11க்குரிய புதன் பகவான் இவர் என்ன பண்ணுறார், நண்பர்களோட மகிழ்ச்சியாக போகிறார். மகிழ்ச்சி, பேரானந்தம், அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயத்துக்காக போகிறாரு. அதுவே வந்து திடீர் பிரச்சனையை உருவாக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. அந்த புதன் பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். அப்போ இதெல்லாமே இவர் தெரிஞ்ச இந்த பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருந்தார் அப்படின்னாலே நண்பர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த சந்தோஷமாக ஒரு விஷயத்தை செய்கிறேன் அந்த மாதிரி விஷயத்தில் இந்த காலகட்டங்களில் கவனமாக இருந்தாலே இந்த நிகழ்வை வந்து தன்மைகளை குறைச்சிக்கலாம், இல்லை நடக்காமல் கூட மாற்றிக்கக்கூடிய நிகழ்வு இருக்குது அப்படின்னு இருக்குது. நம்ம நிறைய இடத்துல பரிகாரம் அப்படின்னா நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா, நிறைய செலவு பண்ணிட்டு போய் ஒரு இடத்துல பண்ணுறது தான் பரிகாரம்னு நினச்சிருக்கோம். ஆனால் அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறை என்ன சொல்லுது அப்படின்னா, பரிகாரம் அப்படின்னா வந்து ஒருத்தர் தன்னை உணர்ந்து தன்னை மாற்றிக்கிறது தான் பரிகாரன்றது தான் சொல்லுது. ஏன்னா இந்த இடத்துல இவர் அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறை படிச்சிருந்தார் அப்படின்னா இவருக்கு இந்த நிகழ்வு தெரிஞ்சிருக்கும். பேச்சில் பிரச்சனையாக இருக்கே, நண்பர்கள்கிட்ட கவனமாக இருக்கணும், இந்த சந்தோஷமாக பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணுன்றது தெரிஞ்சிடும். அப்போ அதை அவரே வந்து விட்டுருவார். அப்போ அதை விடுறது மூலமாக அதுவே ஒரு பரிகாரம் ஆகிடும். இதனால தான் ஒவ்வொருத்தரும் அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறை அடிப்படை ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் உங்களுடைய ஜாதகத்திற்கும் ALP முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.